வீட்டுமனை பட்டா வழங்க கோரி அரசு நிலத்தில் குடிசை அமைத்து கிராம மக்கள் போராட்டம் தாராபுரம் அருகே பரபரப்பு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள ஆலங்கியம் கிராமத்தில் வசிக்கும் மக்கள் வீட்டுமனை பட்டா மற்றும் சொந்த வீடுகள் இல்லாமல் உள்ளனர். இது தொடர்பாக அப்பகுதி மக்கள் பலமுறை தமிழக அரசுக்கு துறையில் கோரிக்கை விடுத்தும் திருப்பூர் மாவட்ட நிர்வாகம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஆலங்கியம் பகுதியில் அரசுக்கு சொந்தமான பூமிதான் இடத்தை உடனடியாக வீடு இல்லாத பொதுமக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டாவாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் அழகர், முருகவேல், ரகு, நாச்சிமுத்து உள்ளிட்ட பொதுமக்கள் பூமி தானம் நிலத்துக்கு சென்றனர். தொடர்ந்து அவர்கள் அங்கு குடிசை அமைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது பற்றி அறிந்ததும் தாராபுரம் காவல்துறை கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார், காவல் ஆய்வாளர் விஜயசாரதி ஆகியோரின் தலைமையிலான போலீசார் அங்கு விரைந்தனர். பின்னர் போராட்டத்தில் ஈடுபட்ட கிராம மக்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது அடுத்தடுத்த டிசம்பர் மாதத்திற்குள் வீடுகள் இல்லாத அனைவருக்கும் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும், சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மூலம் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என போலீசார் ஊழியத்தை அடுத்து பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். முன்னதாக அவர்கள் டிசம்பர் மாதத்திற்குள் நடவடிக்கை எடுக்காவிட்டால் ஆதார் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை மற்றும் ரேஷன் கார்டுகளை அரசு அதிகாரிகளிடம் ஒப்படைத்து போராட்டத்தில் ஈடுபடுவோம் என கூறினார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
தாராபுரம் வட்டம் அலங்கியம் சேர்ந்தவங்க நாங்கள். எங்களுக்காக நாங்கள் வந்து 1.5 வருஷமாக கிட்டத்தட்ட போராடிட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து இஸ்லாமிய மக்கள் மொத்தம் 50 குடும்பம் இருக்கிறோம். நாங்கள் வீடு இல்லாமல் கிட்டத்தட்ட நாங்கள் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே இங்கே தான். ஒரு 50 வருஷம் வந்து நாங்கள் வாடகை கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். நாங்கள் வந்து மொத மொத வந்து மணியாட்டு போய் அவங்க வந்து ஃபார்ம் கொடுத்தனால தான் நாங்கள் அங்கே போனோம். மனை இருக்குது, நீங்கள் வந்து இஸ்லாமிய மக்களுக்கு உங்களுக்கு இடம் ஒதுக்குறோம், அதனால வந்து நீங்கள் வந்து ஃபார்ம் வாங்குங்க. நாங்களும் எல்லாமே எங்கள்கிட்ட எல்லாமே இருந்துச்சு. எங்கள் அம்மா உங்கள் ஆதார் கார்டு போட்டு காட்டுங்க, உங்களுக்கு சொத்து ஏதாச்சும் இருந்தால் உங்களுக்கு வராதுன்னாங்க. இல்லைங்க, நீங்கள் ஆதார் கார்டு போட்டு நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணிக்கோங்க, வருமா வராதா நீங்களே செக் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி தான் நாங்கள் மொதல் மனு கொடுத்ததே. அவங்க தான் மனு வாங்க எழுதி கொடுங்கன்னு கேட்டது அவங்க தான், கொடுங்கன்னு சொன்னது அவங்க தான். நாங்கள் எல்லாம் போய் கொடுத்தோம். முதல்ல மறுபடியும் என்ன பண்ண சொன்னாங்க, கலெக்டர் ஆஃபீஸ் வாங்குமா அப்படின்னாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்போன்னு மணியார் சொன்னனால தான் நாங்கள் முயற்சி எடுத்தோம். இல்லைன்னா நாங்கள் முயற்சி எடுத்திருக்க மாட்டோம், அதோடு விட்டுட்டு நாங்கள் போயிருப்போம். ஒவ்வொரு பக்கம் நாங்களும் குழந்தைய குட்டியை எல்லாம் கூட்டிகிட்டு மணியார் ஆஃபீஸ்க்கு ஒரு 10 டைம் போயிருப்போம் தாராபுரம். அப்புறம் மறுபடியும் திருப்பூர் மாவட்டத்துக்கு நாங்கள் போகலை, போகாமல் இல்லை, நாங்கள் குடும்பத்தோடு போனோம். ஒரு காலையிலேருந்து போனால் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு கலெக்டர்கிட்டே போனோம். நாங்கள் போயிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக அனுமதி இருக்குதுமா, உங்களுக்கு கொடுக்காமலாம் இல்லை, இஸ்லாமிய மக்களுக்கு உங்களுக்கு கொடுக்கணும்னு சொன்னாங்க.
அதனால தான் நாங்களும் அங்கே போனோம். ஒரு நாள் ஃபுல்லாக போய் காலையிலேருந்து சாப்பிடாம ஒரு 6 மணி முடிக்கு அங்கே உட்காந்துருந்தோம். அப்போது கொடுக்குறோம்மான்னு சொல்லி சமாதானப்படுத்தி தாட்டி விட்டாங்க. அங்கிருந்து தாட்டி விட்டு முடி இங்கே வந்து அந்த தாராபுரம் வந்தோம். தாராபுரம் வந்தோம், கலெக்டர் வந்தார், திருப்பூர் மாவட்ட கலெக்டர் வந்தார். கண்டிப்பாக உங்களுக்கு இடம் இருக்குதுமான்னு அவர் சைன் பண்ணிட்டு போயிட்டாரு. ஆனால் நாங்கள் மறுபடியும் மணியார்ட்டு போனோம், அவர் காதலே வாங்கலை, எங்கள் ஃபார்ம் எடுக்கவே இல்லை அவர். இது நாள் வரைக்கும் அவர் ஃபார்ம் எடுத்த மாதிரியும் தெரியல. ஆனால் மொத மொத இந்த இடத்துல எங்களுக்கு உங்களுக்கு கொடுப்பான்னு சொன்னங்காட்டி தான் இதே இடத்துல நாங்கள் இது பண்ணோம். 1.5 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே காலி மனை இருக்குன்னு சொன்னங்காட்டி தான். இல்லைன்னா நாங்கள் எழுதியே கொடுத்துருக்க மாட்டோம். நாங்களும் ஒரு 30 வாட்டி அழைச்சிட்டோம். 50 குடும்பம், குடும்பத்தோட குடும்பத்தோட நாங்களும் எல்லாம் வந்து கூலி வேலை செய்கிறவங்க தான். வேணும்னா சந்தேகம் இருந்தால் எல்லாரும் ஆதார் கார்டு போட்டு செக் பண்ணிக்க சொல்லி இந்த இடத்துக்கு வந்து எங்களுக்கு கொடுத்தே ஆகணும். நாங்களும் 30 டைம் கலெக்டர் ஆஃபீஸ்க்கும் நாங்கள் நடந்து நடந்து எங்களால் ஒன்றுமே முடியலை. முடியாத பட்சத்தில் ஆரம்பத்தில் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடம் இருக்குன்னு சொன்னனால தான் இந்த இடத்துல வந்து இன்னைக்கு வந்து கட்டாயத்துக்கு நாங்கள் குடிசை போட்டு எங்களுக்கு வேணும்னு இன்னைக்கு உட்காந்து இருக்கிறோம். இத்தனை வாட்டி அலைஞ்சு எங்களுக்கு கிடைக்கல. அதனால கடைசியாக வந்து ஒரு முடிவு கிடைச்சே ஆகணும். எத்தனை நாள் நாங்களும் வாடகை கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஏன் யாருக்கும் கொடுக்காம இருந்தா பரவாயில்ல, ஏன் இஸ்லாமிய மக்களுக்கு மட்டும் கொடுக்கல? கண்டிப்பா கொடுத்தே ஆகணும் அப்படின்னு போட்டு பட்டா போட்டு கொடுக்கணும். ஒன்றும் நாங்கள் வந்து மணியார்ட்ட மறுபடியும் போனோம், எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. கிராம சபை கூட்டத்துக்கும் நாங்கள் போகணும். அங்கேயும் வந்து அவருங்க வந்து எங்கள் பேச்சு நின்று நாங்கள் குடும்பத்தோடு போய் உட்காந்தோம். அப்போ அவங்க வந்து எந்த ஒரு மணியார் எங்களுக்கு வந்து எந்த ஒரு பதிலும் சொல்லலை. கடைசியாக வந்து நாங்கள் வந்து இந்த இடத்துல வந்து நாங்கள் குடிசை போட்டு உட்காரணும்னு உட்காந்துக்க எங்களுக்கு கொடுத்தே ஆகணும். தமிழ்நாடு அரசு கொடுத்தே ஆகணும். கொடுக்கணும்னு இருக்கிறப்ப ஃபார்ம் வாங்கியிருக்கக்கூடாது, வாங்கிட்டாங்க, கண்டிப்பாக எங்களுக்கு கொடுத்தே ஆகணும். அதனால நாங்கள் வந்து கொடுக்கற முடிக்க இந்த இடத்த விட்டு நாங்கள் போக மாட்டோம். இதுக்காக தமிழக அரசு எங்கள் முன்றெடுத்து எங்கள் கோரிக்கை ஏற்று கோட்டை எடுத்து பட்டா கண்டிப்பாக கொடுக்கணும்னு சொன்னாங்க. கலெக்டர் சைன் போட்டிருக்கிறாரு.